கைஸ், நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் இப்போ சக்க போர்டு போட்டுருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் ஒன் மில்லியன் லைக்ஸ் வந்திருக்குது. ஒரு செமையான ரெக்கார்டு தான் இது. ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான ரெக்கார்டு பிரேக்கிங் வந்து கண்டிப்பாக பண்ணும் விடாமுயற்சி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துணிவு படத்தோட ரெக்கார்டு அப்படின்றது, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஏகேவோட ரிலீஸ் ஆயிருந்த துணிவு படத்தோட அந்த ரெக்கார்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஃபிஃப்டி மில்லியன் வியூஸ் வந்து போயிருந்துச்சு. ஸோ இந்த ட்ரெயிலரோட அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெக்கார்டு வந்து எவ்வளோ வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் தேர்ட்டி மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் வியூஸ் அப்படின்றது ஒரு செமையான ரெக்கார்டு தான் இது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ பேசிட்டு இருக்கிற இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ மில்லியன் வியூஸ் வந்து ரியல் டைமாக வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தியேட்டர் செலிப்ரேஷனை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ மதுரை தேட்டராக இருக்கட்டும், கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தேட்டரில் வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் வந்து இருபத்தி நாலாம் தேதி எதிர்பார்த்தோம் ஜனவரி. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பதுன்னு சொன்னாங்க. பட் லைக்கா ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு பிப்ரவரி சிக்ஸ் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வந்து தாறுமாறா வேற லெவலில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் வந்து ஒன் மில்லியன் வியூஸ் போய் ஒரு சமயம் இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன பண்ணுறேன். Thank you friends.